வணக்கம் ஆகாஷ்வாணி மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக நாளை நடைபெறும் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன நாட்டு நல்லாட்சி வழங்குவதே தமது அரசின் நோக்கம் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார் சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோரின் வரிசுமையை குறைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார் தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் புள்ளி ஐந்து ஆறு சதவிகித மாணாக்கர் தேர்ச்சி பெற்றுள்ளனர் இளநிலை பொறியியல் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் மாணாக்கர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு இன்று தொடங்கியது இனி விரிவான செய்திகள் நாடு முழுவதும் தொன்னூற்று மூன்று மக்களவை தொகுதிகளுக்கு நாளை நடைபெறும் மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் முழுவீச்சில் மேற்கொண்டுள்ளது குஜராத்தில் இருபத்தைந்து மக்களவை தொகுதிகள் கர்நாடகாவில் பதினான்கு மகாராஷ்டிராவில் பதினொன்று உத்தரப்பிரதேசத்தில் பத்து மத்திய பிரதேசத்தில் ஒன்பது சத்தீஸ்கடில் ஏழு பீகாரில் ஐந்து அசாம் மேற்கு வங்கத்தில் தலா நான்கு கோவா தாத்ரா நாகரவேலி டயூவில் தலா இரண்டு தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித்ஷா திரு பிரகலாத் ஜோஷி திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா உட்பட ஆயிரத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருந்த மத்திய பிரதேச மாநிலத்தின் வீட்டல் மக்களவைத் தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி உறுப்பினர் காலமடைந்ததால் இத்தொகுதிக்கும் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது குஜராத்தில் ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நாளை நடைபெறவுள்ளது இந்நிலையில் தொன்னூற்றி ஆறு மக்களவைத் தொகுதிகளுக்கு வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறும் நான்காவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது ஒடிசா மாநிலம் பெஹ்ரம்பூரில் தேர்தல் பிரச்சார பேரணியில் இன்று உரையாற்றிய பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி மக்களுக்கான சிறந்த நல்லாட்சியே தமது அரசின் நோக்கமாகும் என்று குறிப்பிட்டார் ஒடிசா மாநிலத்தில் மக்களுக்கு உகந்த மத்திய அரசின் திட்டங்கள் செயலாக்கத்தை பிஜு ஜனதாதள் அரசு தடுப்பதாக அவர் குற்றம் சாட்டினார் மீன்வளத்துறைக்கு தமது தலைமையிலான அரசு தனி அமைச்சகத்தை உருவாக்கியதை சுட்டிக்காட்டிய அவர் படகுகளுக்கு மானிய உதவி வழங்கப்பட்டதையும் வேளாண் கடன் அட்டைகள் மீனவர்களுக்கு வழங்கப்பட்டதையும் எடுத்துரைத்தார் காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தமது சமூக வலைதள பதிவில் சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோரின் வரிசமையை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வேலைவாய்ப்புகள் உருவாக்கித் தரப்படும் என்றார் அறிவுசார் சொத்துரிமைக்கு உயர் முன்னுரிமை வழங்கப்படும் என்று குறிப்பிட்ட அவர் சிறு குறு நடுத்தர பிரிவின் வர்த்தகத்தில் அறிவுசார் சொத்துரிமை பயன்பாடு ஊக்குவிக்கப்படும் என்றார் பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித்ஷா மேற்குவங்க மாநிலம் கிருஷ்ணா நகரில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பிஜேபி வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டி வருகிறார் காங்கிரஸ் பொதுச் செயலர் திருமதி பிரியங்கா காந்தி ரேபரேலி தொகுதிகளில் வாக்குகளை இன்று திரட்டுகிறார் பீகார் உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரம் உள்ளிட்ட ஆறு மாநிலங்கள் இரண்டு யூனியன் பிரதேசங்களின் நாற்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கு வரும் இருபதாம் தேதி நடைபெறும் ஐந்தாவது கட்ட தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று மாலை வெளியிடப்படுகிறது வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் இந்த தொகுதிகளில் முடிவடைகிறது இந்நிலையில் உத்தரப்பிரதேசம் பஞ்சாப் மேற்குவங்கம் ஒடிஷா பிரதேசம் ஜார்க்கண்ட் மற்றும் சண்டிகர் யூனியன் பிரதேசத்தின் ஐம்பத்தி ஏழு மக்களவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறும் ஏழாவது இறுதிக்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது ஏழு கட்ட தேர்தல் வாக்குகளும் அடுத்த மாதம் நான்காம் தேதி எண்ணப்படுகின்றன இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் முதல் முறையாக போயிங் ஸ்டார்லைன் விண்கலத்தின் மூலம் மீண்டும் தமது விண்வெளி பயணத்தை நாளை தொடங்குகிறார் புளோரிடாவில் கேப் கனவரல் விண்வெளி மையத்திலிருந்து சக விண்வெளி வீரர்களுடன் நாளை அதிகாலை அவர் விண்ணிற்கு புறப்படுகிறார் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் தொடர் பயணங்களை மேற்கொள்வதற்கான சோதனை முயற்சியாக இந்த விண்வெளி பயண திட்டம் அமைகிறது மாநில செய்தி அறிக்கை தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன தொன்னூற்றி நான்கு புள்ளி ஐந்து ஆறு சதவிகித மாணாக்கர் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தொன்னூற்றி ஆறு புள்ளி நான்கு நான்கு சதவிகித மாணவிகளும் தொன்னூற்றி இரண்டு புள்ளி மூன்று ஏழு சதவிகித மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர் இந்த ஆண்டும் மாணவர்களை விட நான்கு புள்ளி ஏழு சதவிகித மாணவிகள் கூடுதலாக தேர்ச்சியடைந்துள்ளனர் அரசு பள்ளிகளில் தொன்னூற்றி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவிகிதமும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தேர்ச்சி விகிதங்கள் பதிவாகியுள்ளன மாநிலத்தில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு அரசு பள்ளிகள் உட்பட இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தெட்டு பள்ளிகள் நூறு சதவிகிதம் தேர்ச்சியடைந்துள்ளன தமிழ் பாடத்தில் முப்பத்தி ஐந்து பேரும் ஆங்கிலத்தில் ஏழு பேரும் கணிதத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு பேரும் கணினி அறிவியலில் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு பேரும் உயிரியலில் அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேரும் வேதியியலில் நானூற்று எழுபத்தி ஓரு பேரும் இயற்பியலில் அறுநூற்று முப்பத்தி மூன்று பேரும் வணிகவியலில் ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு பேரும் பொருளியலில் மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர் திருப்பூர் மாவட்டம் ஏழு புள்ளி நான்கு ஐந்து சதவீத தேர்ச்சியுடனும் அரசு பள்ளி அளவில் தொன்னூற்று விழுக்காடு தேர்ச்சியுடனும் முதல் இடத்தை பிடித்துள்ளது பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிய மாணாக்கருக்கு ஒருவார காலத்திற்குள் மதிப்பெண் பட்டியல் வழங்கப்படும் என்று அரசு தேர்வுகள் துறை இயக்குநர் திரு சேதுராமவர்மா கூறியிருக்கிறார் ಮಾಣವರು ಪೇಚಿ ಪೆಟ್ಟವಾಗತ್ತೊಂಬತ್ತು ಆಯತಿ ನೂತಿ ತೊನ್ನೂರು மாணவியர் வந்து மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்களை விட மாணவியர் வந்து நாலு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் ஏதேனும் ஒரு மாதத்தில் நூறு சதவீத மதிப்பு பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்வு வயது மாற்றுத்திறனாளிகள் மாணவர்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி அறுநூத்தி மூணு அதுல ஐயாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒரு பேர் தேர்ச்சி பெற்று தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்னு சதவீதம் தேர்ச்சி பெற்று பெற்றுள்ளனர் கல்வியை நிறைவு செய்து கல்லூரி வாழ்வில் அடியெடுக்கும் மாணாக்கருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார் உயர்கல்வியில் சிறந்து விளங்கி தலை சிறந்த பொறுப்புகளில் விளிர அவர் வாழ்த்தியுள்ளார் குறைவான மதிப்பெண் பெற்ற மாணாக்கர் மனம் தளர வேண்டாம் என்றும் வாய்ப்புகள் பெருமளவு காத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் வகுப்பு தேர்வு முடிவுகளும் இன்று வெளியிடப்பட்டுள்ளன தொன்னூற்று ஒன்பது புள்ளி நான்கு ஏழு சதவிகிதம் பேர் பத்தாம் வகுப்பிலும் தொன்னூற்றி எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதம் பேர் பனிரெண்டாம் வகுப்பிலும் தேர்ச்சி அடைந்துள்ளனர் இத்தேர்விலும் மாணவர்களை விட மாணவிகளை கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனா் இளநிலை பொறியியல் படிப்புகளுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு இன்று தொடங்கியுள்ளது அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை விண்ணப்பிக்க கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது வரும் ஜூலை பத்தாம் தேதி தர வரிசை பட்டியல் வெளியிடப்படும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகக் குழுவின் அட்டவணைக்கு ஏற்ப கலந்தாய்வு தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் இந்நிலையில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளிலும் இளநிலை முதலாம் ஆண்டு மாணாக்கர் சேர்க்கைக்கு இன்று முதல் டிஎன்ஜி ஐ இணையதளம் மூலம் விண்ணப்பிப்பதற்கான நடைமுறைகள் தொடங்கியுள்ளன வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் மின்சார அறையில் இன்று நேரிட்ட தீ விபத்தில் காயமடைந்த ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் அதிக வெப்பத்தின் காரணமாக இந்த விபத்து நேரிட்டதாக கூறப்படுகிறது ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் சுவாமி திருக்கோவில் சித்திரை தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது தேரோட்டத்தையொட்டி திருச்சி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது திருச்சி மணப்பாறை வட்டம் அணியாப்பூர் கிராமம் வீரமலை பாளையத்தில் உள்ள துப்பாக்கி சுடும் இடத்தில் இன்று முதல் வரும் இருபதாம் தேதி வரை காலை ஏழரை மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரையிலும் மாலை ஏழு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரையிலும் துப்பாக்கி சுடும் பயிற்சிகள் நடைபெற இருப்பதால் இப்பயிற்சி தளத்தில் கால்நடைகள் மேய்ச்சல் மற்றும் மனித நடமாட்டம் இருக்கக்கூடாது என்று ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப் குமார் அறிவுறுத்தியுள்ளார் சிவகங்கை மாவட்டத்தில் நாளை தொடங்கவுள்ள கோடை கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்க விரும்பும் மாணாக்கர் இன்று மாலை ஆறு மணிக்குள் இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளாா் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சஞ்சீவராயன் கோவில் அருகே சிறுத்தை நடமாட்டம் காணப்படுவதால் பொதுமக்கள் இரவு நேரங்களில் வெளியே வர வேண்டாம் என்று வனத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு காரணமாக நீலகிரி கோவை ஈரோடு சேலம் தர்மபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார் கனமழையை பொறுத்தவரை ஏழாம் தேதி அன்று நீலகிரி கோவை ஈரோடு சேலம் தர்மபுரி கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் எட்டாம் தேதி அன்று நீலகிரி கோவை திண்டுக்கல் தேனி தென்காசி விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது அடுத்த இரண்டு நாட்களுக்கு தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை நிலவக்கூடும் ஐ பி எல் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் மும்பையில் இன்று மும்பை இந்தியன்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக நாளை நடைபெறும் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி வழங்குவதே தமது அரசின் நோக்கம் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளாா் சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோரின் வரிசுமையை குறைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வில் புள்ளி ஐந்து ஆறு சதவீத மாணாக்கர் தேர்ச்சி பெற்றுள்ளனர் இளநிலை பொறியியல் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் மாணாக்கர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு இன்று தொடங்கியுள்ளது இந்த செய்தி அறிக்கை